வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மலர் லார்ஜ். லார்ஜ் மலர் என்பது தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மலர். இந்த மலர் தேவைப்படும் நபர்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் தாழ்வு மனப்பான்மையில் இருப்பவர்களாக இருப்பார்கள். தாழ்வு மனப்பான்மை கொண்ட மனிதர்கள் பொதுவாக எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய திறமை மேலும் தன்னுடைய வேலைகளின் மேலும் தன்மேலும் நம்பிக்கை இல்லாதவர்கள் தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள். தன்னுடைய கருத்துகளின் மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள். பொதுவா கூட்டத்துல அடிச்சு பேசாதவங்க, மத்தவங்க கருத்துக்களை சரி சரின்னு ஏத்துக்க கொள்ளக்கூடியவங்க தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்களாக இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, அடிச்சு பேசாதவங்க அப்படின்னா தனக்கு ஒரு கருத்து தெரிந்தாலும் தனக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியும், ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கான்பிடென்ட்டா அதை மறுத்து பேசும்போது இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தன்மேலேயே ஒரு டவுட் வந்துடும். அவங்க சொல்றது ஒருவேளை சரியோ, நமக்கு தெரியாதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும். கூட்டத்துல இருக்கும் பொழுது இவங்கனால கம்ஃபர்டபுளா இருக்க முடியாது. தாழ்வுணர்ச்சினால கம்ஃபர்டபுளா இல்லாம ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளை யாரும் கூட்டத்துல கவனிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. நான் இப்ப பேசும்போது எல்லாமே கூட்டத்தை பத்தியே பேசிட்டு இருந்தேன். ஆமா, தன்னம்பிக்கை இல்லாதது தனிமையில் இருப்பதை விட கூட்டத்தில் இருக்கும் பொழுதும் மற்ற மனிதர்களுடன் இருக்கும் பொழுதும் தான் பாத்தீங்கன்னா அதிகமா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ ஒரு டாக்கட்டிவ் பீப்புளுக்கு நடுவுல இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க பேச பேச முடியல அப்படிங்கறத நினைச்சு தன்னை பற்றி தாழ்வாக நினைப்பார்கள். ஒரு பணக்காரர்களுக்கு மத்தியில மத்தியில இருக்கிறாங்க அப்படின்னா தான் அதற்கு அந்த தகுதி இல்லாததை நினைத்து தாழ்வுணர்ச்சியில் தவிப்பவர்களாக இருப்பார்கள். இல்ல நல்லா வேலை செய்ய தெரிஞ்சவங்க கிட்ட, இங்கிலீஷ் பேச தெரிஞ்சவங்களுக்கு நடுவுல இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு நம்ம இல்லையே அப்படின்னு நினைச்சு தாழ்வு மனப்பான்மையில தவிப்பவர்களா இருப்பாங்க. அதாவது எந்த இடத்துல இருந்தாலும் சுற்றி இருக்கிற மக்கள் கூட தான் ஈக்குவலா இல்ல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது இந்த தாழ்வு மனப்பான்மையோட கேரக்டர். இவங்க கூட்டத்துல யாரும் நம்மளை கவனிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு வேலையை கூட மத்தவங்களுக்கு மத்தியில செய்யும் பொழுது சொதப்பிடுறவங்க இவங்க. ஏன் அப்படின்னா அந்த உறுதித்தன்மையோட இவங்கனால செய்ய முடியாததுதான் ரீசன். மத்தவங்க மத்தவங்க வந்து இவங்கள பிரைன் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இவங்க பிரைன் வாஷ் பண்ணாமையே மத்தவங்க கருத்தோட ஒத்து போயிருவாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இவங்க கருத்து மேல நம்பிக்கை கிடையாது. அதனால பெரும்பாலும் கூட்டத்துல அமைதியாவும் அடக்கமாவும் இருக்கிறவங்களா இவங்க இருப்பாங்க.
தன்னுடைய கருத்துகளின் மேலும் தன்னுடைய திறமையின் மேலும் நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க. நல்லவர்கள் கூட சேர்ந்து இருக்கும் பொழுது நல்லவர்களாகவும், கெட்டவர்களுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது கெட்டவங்களாகவும் மாறிவிடுவார்கள். அதாவது நீர் மாதிரி மாறக்கூடியவங்க அல்ல இவங்க, இவங்க வந்து மண் மாதிரி மாறக்கூடியவங்க. அது என்ன நீர் மாதிரி அல்லது மண் மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீருக்கு வந்து சுய உருவம் கிடையாது. எந்த பாத்திரத்துல ஊத்தி வைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி அது தன்னுடைய இதை மாற்றிவிடும். ஆனா இவங்க வந்து சுய உருவம் இருந்தாலும் அதை மறந்து பிசைஞ்சு வச்ச மாதிரி இருக்கிறதுனால மண் மாதிரி இவங்க தன்னுடைய கேரக்டர்களை மாத்திக்கிறவங்கன்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு நடுவுல இருக்கும் பொழுது இவங்க ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆவாங்க. தன்னுடைய தாழ்வு மனப்பான்மையினால நமக்கு நல்லா தெரிஞ்ச வேலையை கூட எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. தெரிஞ்சா அதைய சிறப்பா செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இவங்க இல்லாததுனால ஒரு விஷயங்கள் பத்தி பேசும் பொழுது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றதுக்கு கூட தயங்கிட்டு அமைதியா போயிடுறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம், ஏதாவது ஒரு அவமானம் நடந்துருது அப்படின்னா அதை தாங்கி கொண்டு அந்த இடத்துல இருக்க முடியாதவங்களா இருப்பாங்க. ஏற்கனவே தாழ்வு மனப்பான்மையில் தவிச்சிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு சிறு சிறு அவமானங்களும் ரொம்பவே பெரிய விஷயமா தெரியும். அந்த அளவுக்கு தன்மேல் ஒரு அவநம்பிக்கையும் ஒரு பேட் ஒப்பீனியனும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. எந்த வேலையும் செய்வதற்கு எனக்கு கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. நல்லா படிச்சவங்களா இருந்தாலும் நல்ல தேவை இவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அல்லது இவங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தா கூட மற்றவங்களை சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் டிபெண்ட் பண்ணி மற்றவர்களை டிபெண்ட் பண்ணி மற்றவர்களை சார்ந்து வாழக்கூடிய மனிதர்களை தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த விதத்திலேயா வேணாலும் இருக்கலாம். பொருளாதாரத்திலேயா இருந்தாலும் இருக்கலாம். இல்ல ஒரு வேலை செய்யற இடத்துல முன்னாடி மத்தவங்களை பேச விட்டுட்டு பின்னாடி நிற்கும் மனிதர்கள். அவங்களுக்கு எல்லாமே வேலை தெரியுமா இருக்கும், ஆஹ் நல்லா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்களா இருக்கும். ஆனா இவங்க முன்னாடி போய் நின்னு பேச மாட்டாங்க, பின்னாடி நிப்பாங்க. வேற ஏதாவது பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் வரும் பொழுது கூட மற்றவர்களை தேடுவார்களோ தவிர இவங்க நான் போய் பேசுறேன் அப்படின்னு பேசாதவங்களா இருப்பாங்க. இதுதான் தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்களுடைய கேரக்டர். இவர்கள் பெரும்பாலும் பொறாமைப்படாதவர்கள். ஏன் அப்படின்னா பொறாமை அப்படிங்கிறது ஆஹ் தன்னால் ஒரு விஷயம் முடியும், ஆனால் நான் செய்ய முடியவில்லையே அப்படிங்கிற கொந்தளிப்பு தான் பொறாமை. ஆனா தன்னால முடியும்னே நம்பிக்கை இல்லாத பொழுது மற்றவர்களோடு கம்பேர் பண்ணி பொறாமை அப்படிங்கிறது இந்த இடத்துல அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க தன்னால முடியலையே அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பொறாமைப்படுவதற்கு அவங்களுக்கு அவகாசமே இருக்காது. அடுத்து இது உடலை எந்த மாதிரி பாதிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடலோட மண் தன்மையை குறைக்க குறைக்கக்கூடியதா இருக்கும், எலும்புகளை வீக் பண்ணக்கூடியதா இருக்கும். போன் ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னா லார்ஜ் எடுத்துக்கலாம். கூடவே ஆஹ் உடம்புல கூன் விழுறது, இல்ல ஏதாவது முதுகுத்தண்டுல வேற ஏதாவது பிரச்சனை, கைகால் நரம்புல வயசு ஆக ஆக வரக்கூடிய ஆஹ் கீழே விழுந்தாங்க அப்படின்னா, ஒரு வயதுக்கு மேல கீழே விழுகும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அடிபட்டுரும். இப்ப சின்ன வயசுல இருக்கிறவங்களோ மத்தியம வயசுல இருக்கிறவங்களோ கீழே விழும்போது அவங்களுக்கு கைகால் வலி, கைகால் உடையறது அப்படிங்கிறது பெருசா நடக்காது. ஆனா அதுவே வயசு ஆக ஆக என்ன ஆகும்னா கீழே விழுந்தா கன்ஃபார்மா அடிபட்டுரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு போக போக தன்னம்பிக்கை குறையறதும் ஒரு காரணம். அதனால தன்னம்பிக்கை இல்லாம இனிமேல் நம்மளால என்ன முடியுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லார்ச் கொடுக்கும் பொழுது அவர் அவங்களுடைய எலும்புடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகிறத நீங்க பார்க்க முடியும். இது வந்து சூரியன், சூரியனோட சம்பந்தப்பட்டது. ஆன்ம பலம் அப்படிங்கிறதும் தைரியம் அப்படிங்கிறதும் சூரியனோட தன்மைகள். என்னால் முடியும், எனக்கு அனைத்து கெப்பாசிட்டிகளும் இருக்குது, இறைவன் என்னை அப்படித்தான் படைச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறது, தன்னுடைய தன்னை நம்புவது, தன்னுடைய ஆன்மாவை நம்பு நம்புவது, பிரபஞ்சத்தை நம்புவது எல்லாமே ஆன்ம பலம் இருக்கக்கூடிய மனிதர்களால் செய்ய முடிந்த வேலை. எப்போ அது நம்பி அந்த நம்பிக்கை இல்லாம போகுதோ அப்பவே அவங்களுக்கு வந்து ஆன்ம பலம் குறைவா இருக்குது அப்படின்னு அர்த்தம். சூரியனின் பலம் குறையும் பொழுது இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இதுல எப்படின்னா ஆசை இருக்கும், மற்றவர்களை போல ஒரு விஷயம் செய்ய வேண்டும், பர்ஃபார்ம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். உள்ளுக்குள்ள தவிப்பு இருக்கும். உள்ளுக்குள்ள எவ்வளவு தவிப்பு இருந்தது, ஆசை இருந்தது அப்படின்னாலும் தன்னை தாண்டி தன்னை ஜெயிச்சு தன்னோ தன்மேல் நம்பிக்கை வச்சு அவங்க அந்த காரியங்களை செய்ய முடியாதவங்களா இருப்பாங்க. இது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே இது ஆரம்பிக்கும். ஸ்கூல்ல ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், ஒரு இடத்துல போய் பேச்சு போட்டியில பேசுறதாகட்டும், தன்னுடைய திறமைகளை, இல்ல கவிதை போட்டியா, இல்ல எந்த விஷயமா இருந்தாலும் டிராயிங் நல்லா வரைகிறாங்களா, அவங்களுக்கு தெரியுமா இருக்கும். அந்த குழந்தைகள் வீட்டில் அதை செய்வார்களா இருக்கும், நல்லா செய்வாங்களா இருக்கும். ஆனா அதை போய் ஒரு காம்படிஷன்ல பங்கு பங்கு பெற்று அதை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா மாட்டாங்க. ஒரு இன்டர்வியூ எல்லா ஆன்சரும் தெரியுமா இருக்கும், நல்லபடியா அந்த சப்ஜெக்ட் தெரியுமா இருக்கும். ஆனா போய் அந்த இடத்துல இன்டர்வியூல பேச முடியல, வேர்க்குது, தன்மேல் நம்பிக்கையை வச்சு அந்த காரியத்தை செய்ய முடியல அப்படின்னா அது லார்ஜோட தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்டர்வியூ போகணும், இதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையும் எண்ணமும் தவிப்பும் ரொம்பவே இருக்கும். எது தடுக்குது அப்படின்னா தன்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதாவது காமெடியா சொன்னாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, பொதுவா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வாழ்க்கைங்கிற சக்கரம் நிச்சயமாகவே நம்பிக்கைங்கிற அச்சாணியில தான் சுத்துது. அதுவும் தன்மேல் வச்ச நம்பிக்கை அப்படிங்கிறது அந்த அச்சாணி. முதல்ல நம்ம நம்மள நம்புனாதான் நமக்கு என்ன தெரியுமோ அதை செய்ய முடியும். நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய முடியும். நம்ம என்ன கத்துக்கலாம்னு நினைக்கிறோமோ நம்ம அதை செய்ய முடியும். நம் வாழ்க்கையை நம் வாழ்வதற்கு நம்மேல் நமக்கு நம்பிக்கை வேண்டும். எத்தனையோ தவறான கருத்துக்களையும் பொய்யான கருத்துக்களையும் பரப்புபவர்கள் கூட வந்து நின்று முன்னாடி தைரியமா பேசுறதுக்கு காரணம் தன்மேல் அவர்களுக்கு இருக்கும் நம்பிக்கை. எப்ப தன்மேல் நம்பிக்கை இல்லாமல் போகுதோ அப்பவே வந்து பயம் அப்படிங்கிறது தானாகவே வந்துவிடும். இவர்களுக்கு தெரிந்த பயம் அப்படிங்கிறதும் நிறையவே இருக்கும். அதனால இந்த பயமும் தன்னம்பிக்கையின்மையும் அதாவது தாழ்வு மனப்பான்மையும் கலந்தே தான் இருக்கும். ஒரு பர்சன் அதிகமா கூச்சப்படுறாங்க, கூச்ச சுபாவமா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பயந்தவங்களாவோ இல்ல தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்களாவோ இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. தன்னை விட வ வயதில் சிறியவர்களுடன் பேசுவதற்கு கூட, இப்போ இங்க தமிழ் மீடியத்துல படிச்ச ஒரு பெரியவர் பெரியவங்க இல்ல ஒரு காலேஜ் முடிச்ச ஒரு பொண்ணு நல்லா ஃப்ளூயண்டா பேசக்கூடிய ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் பொண்ணுகிட்ட கூட பேசுறதுக்கு தயங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல நமக்கு தெரியாது அப்படிங்கும் பொழுது நம்ம தாழ்ந்து போயிருவோமோ அப்படிங்கிற அந்த எண்ணம், தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது உள்ள கொஞ்சம் கொஞ்சமா அரிக்கக்கூடிய ஒரு விஷயம். தன்மேல் நம்பிக்கை இல்லாததுனால தனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் தெளிவா பண்ண முடியாமல் ஒவ்வொரு இடத்திலும் தவித்து போய் மருகி போய் கூனி குறுகி நிற்கக்கூடிய விஷயம். பொதுவா சொல்லுவாங்க, பயந்தவங்களையோ இல்ல ஒரு காரியத்தை முன்னாடி எடுத்து நின்று செய்யாதவங்களையோ முதுகெலும்பு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆமா, இந்த தன்னம்பிக்கை இல்லாதவர்களுக்கு, தாழ்வு மனப்பான்மை மிக்கவர்களுக்கு முதுகெலும்பு அப்படிங்கிறது நிச்சயமா பாதிக்கப்படும். உங்களுக்கு முதுகெலும்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு கொஞ்சமாவது தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கிறதா நீங்க ஃபீல் பண்ணினா லார்ஜ் எடுத்துக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய முதுகெலும்பு பிரச்சனைகளை நம்ம சரி பண்ண முடியும். கூடவே உங்க வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஜெயிப்பதற்கும் வாழ்க்கை போராட்டத்துல போராடுவதற்கும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.